உலகெங்கும் இருக்கும் இறை ஆத்மாக்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் சந்திக்கிறோம். நம்ம அகோரா அறக்கட்டளை வழியாக வெற்றிகரமாக சோல் அப்படிங்கிற நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு வரோம். அந்த நிகழ்ச்சியை பற்றின நிறைய பதிவுகள் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். அந்த அடிப்படையில் இன்னமும் மக்களுக்கு அதை பற்றின ஒரு புரிதல் இருக்கிறதில்ல, இளைஞர்களுக்கு அதை பற்றின ஒரு தெளிவு இருக்கிறதில்ல. இந்த சோல் அப்படிங்கிற ப்ரோக்ராமை நம்ம உண்டு பண்ணினதே பார்த்திங்கன்னா மக்களுக்கு இது போய் சேரணும் சீக்கிரமாக. இது சித்தர்கள் வழியில் வந்த ஞானம். அந்த காலத்தில் குருகுலம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை கல்வி மூலமாக மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து தெய்வீக சக்திகளும் இறை ஆற்றலுக்குள்ளும் இருந்து செய்யக்கூடிய ஒரு புனிதமான ஒரு விஷயம். அதனால் இது ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். எல்லாருக்கும் கிட்டேயும் போனீங்கன்னாலும் இந்த உண்மையெல்லாம் சத்தியமெல்லாம் கிடைச்சிடாது. ஸோ இந்த சத்தியத்தையும் இந்த உண்மையும் சித்தர்கள் வழியில் தீட்சை பெற்று இதை நம்ம வெளி உலகத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் எதற்காக பிறந்திருக்கிறோம், தான் என்ன வேலை செய்யணும், தன்னை சுற்றி நடக்கிற பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன, நம்மளால் ஏன் முடிவெடுக்க முடியல, நமக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏன் இல்லை, நமக்கு ஏன் சரியான துணை அமையலை, நம்மளை ஏன் நம்ம குடும்பம் இப்படி ஒதுக்குறாங்க, நமக்கு ஏன் இந்த தனிமை இருக்குது, நம்மளுக்கு ஏற்படுற உணர்வுகளை ஏன் புரிஞ்சுக்கிறதில்ல, பலதரப்பட்ட உணர்வுகள் நம்மளுக்கு ஏற்படுது, இதை வெளியே போய் சொன்னால் கேவலப்படுத்துகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்க, ஆன்மீகம் சம்பந்தமான உண்மைகளை போய் சொன்னோமா நம்மளுக்கு முட்டாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரியான இளைஞர்கள் வந்து நிறைய ஒரு கேள்விகளோடு இருக்கிறாங்க. தன்னை உணரணும், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், ஆன்மீகம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும், குருமார்கள்னா என்ன தெரிஞ்சுக்கணும், என்னுடைய குருவை தெரிஞ்சுக்கணும், என்னை பற்றி நானே தெரிஞ்சுக்கணும், நான் போயிட்டுருக்கிற பாதை எனக்கே புரியல, எனக்கு கரடுமுரடாக இருக்குது, என் வாழ்க்கை ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது, கேட்டால் கர்மாங்கிறாங்க, பாவம்ங்கிறாங்க, பாவ மன்னிப்பு கேட்கணுங்கிறாங்க. இப்படி பல மதங்களுக்குள்ளே ஒரு பிரிவினைகள் வச்சு நம்மளை வேறு மாதிரி கொண்டு போகிற மாதிரி இருக்குது. எனக்கு சரியான ரூட், சரியான ஆன்மீகம், சத்தியம், எந்த மதம் சார்ந்து போகாமல் தெளிவான ஒரு ஆன்மீகத்தை நான் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆத்மாக்களுக்காக உண்டு பண்ண ஒரு நிகழ்ச்சி தான் இந்த சோல் அப்படிங்கிற ப்ரோக்ராம். ஸோ இதை பற்றின விழிப்புணர்வு நிறைய பேருக்கு வேணும் அப்படிங்கிறதுக்கான முக்கியத்துவமாக நாங்கள் agorafoundation மூலிமா சொல்லிக்கிறோம். தொடர்ச்சியாக மாதம் மாதம் இந்த நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதம் சென்னையிலையும் புதுச்சேரியிலும் நடத்துகிறோம். ஸோ சென்னையில் 20ஆம் தேதியும் புதுச்சேரியில் 22ஆம் தேதியும் நடத்துகிறோம்.
கலந்துக்க விருப்பம் இருக்கிற சகோதர சகோதரிகள், பெரியோர்கள் யாராக இருந்தீங்கன்னா கூட வயசு வித்தியாசம் பார்க்க தேவையில்லை. நீங்கள் ஒரு 15 வயதிற்கு மேலே இருக்கிற இளைஞர்லேருந்து ஒரு 50 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க கூட கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டால் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, வாழ்க்கை நோக்கத்தை தாண்டி நிறைய ஆரோக்கியத்திற்கும் இந்த ஆன்மீக தெளிவிற்கும் மத புத்தகங்களை தாண்டி இருக்கக்கூடிய ஞானத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது விழிப்புணர்வோடு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வயசு வித்தியாசங்களுக்கான விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிறோம். பெண்களும் இதை விழிப்புணர்வோடு ஏற்றுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பெண்களும் கலந்துக்க முயற்சி செய்யுங்க. ஏன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்து உங்களுக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு இருக்கிற பிரச்சனைகளுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்போது உங்களுக்கு இந்த டிப்ரெஷன், அந்த மன அழுத்தம், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களை வாழ்க்கையை சேதப்படுத்தாத அளவுக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நீங்கள் விடுதலை அடையலாம். ஸோ நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணிக்கணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறாங்க. இப்போ நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட இளைஞர்கள் கூட நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. பாலுணர்வு சம்மந்தமான பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. வெளியில் போனால் அந்த மாதிரி எனக்கு தோணுது, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்ட்டு அது வெளியே சொல்ல முடியாமல் தவிர்க்கிறாங்க. அதையும் சுதந்திரமாக நம்ம கருத்துக்களை உள்வாங்கி அந்த இளைஞர்களுக்கு சொல்யூஷன் கொடுக்குறோம். ஸோ இது சாதாரணமான ஒரு ப்ரோக்ராமாக இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய, நீங்கள் மறுபிறவி எடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் இது. இது வெறுமனே ஆன்மீக ப்ரோக்ராம் நடத்துகிறோம், ஏதோ ஒன்று பண்ணுறோங்கிறதுக்காக பண்ணாமல் உங்களுக்குள்ளே நாங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி சாதாரணமாக இருக்கிற உங்களை அசாதாரணமான மனிதனாக மாற்றக்கூடிய ஆன்மீக விஞ்ஞானம், சித்தர்வழி விஞ்ஞானம் தான் இந்த சோல் அப்படிங்கிற ப்ரோக்ராம். பெரும்பாலும் இந்த சோல் அப்படிங்கிற வார்த்தைக்கு ரீச் ஆகாமல் இருக்கிறது காரணம் என்னென்னா, இது வந்து வேற்று மொழியில் இருக்கிற சொல் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து கிரேக் அந்த மாதிரி அமெரிக்க பகுதிகளில் பார்த்திங்கன்னா சோல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சூரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே தமிழில் வந்து நம்ம சூரியன் சொல்கிறத அங்கே வந்து சோல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. பார்க்கலாம், சீக்கிரமே அதுக்கு உச்சரிப்புகளுக்கு தகுந்தது போல் ஒரு சில விஷயங்கள் நம்ம கொண்டு வருவோம். இப்போ இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நம்மளுக்குள்ளே இருக்கிற ஒளியை நம்ம ஒளிரச் செய்யணும். நீங்கள் சாதாரணமாக உங்களை கேவலமாக நினச்சிக்காமல் நீங்களும் ஏதோ ஒரு காரணத்துக்காக பிறந்திருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கை நோக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களை சுற்றி நடக்கிற பிரச்சனைகளை புரிஞ்சுக்கணும். உங்கள் கர்ம வினையை குறைக்கணும். கர்மா குறிப்பாக அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஹீலிங் ப்ராசஸும் பண்ணுறோம், மெடிடேஷன் மெத்தடும் சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ நிறைய பலன்கள் இருக்குது. நாம் அடிக்கிட்டே போகலாம் இந்த விஷயங்களை வந்து. நம்ம ஒரு 10 வகையான அம்சங்கள் அமைஞ்சிருக்கிற நிகழ்ச்சி தான் இந்த சோல் அப்படிங்கிற ப்ரோக்ராம். முத முதல்ல உண்டு பண்ண நிகழ்ச்சி சென்னையில் கலந்துக்கிட்டவங்க நிறைய விஷயங்கள் நம்ம அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. இப்போ கோயம்புத்தூர்லேயும் சரி, ஒவ்வொரு மாவட்டங்களையும் நம்ம நிகழ்ச்சி நடத்துகிறோம். அந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட்டு நம்மளுடைய போஸ்டரில், கம்யூனிட்டி போஸ்டரில் வரும். மேலே வந்து வால்பேப்பர்லேயும் வைப்போம்.
நீங்களும் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்குங்க. மாதம் மாதம் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோஸ்க்கு முன்னாடி நம்ம போடுவோம் டேட் அனௌன்ஸ்மெண்ட்டு, பார்த்துட்டு கலந்துக்குங்க. இப்போ நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ஆனாலும் நிறைய பேர் கலந்துக்கிறதுக்கு யோசிக்கிறீங்க. இப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கனாலும், இப்படியே நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் எதுலேயுமே கலந்துக்கிட்டு உண்மையை தெரிஞ்சிக்க முடியாது. முயற்சி எடுங்க. எத்தனையோ விஷயங்கள் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, தேவையில்லாத விஷயங்களுக்காக நிறைய செலவுகள் செய்கிறீங்க, என்னென்னமோ பண்ணுறீங்க, அதனால் விரயமாகுது. வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கும் போது மட்டும் உங்களுக்கு யோசனை அதிகமாக வருது. அது என்னென்னு எனக்கு தெரியல. ஸோ நம்மளாம் பார்த்திங்கன்னா எனக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு நிலையில் ஒரு குரு இருந்து எனக்கு சொல்லியிருந்தாங்கன்னா நான் என்றைக்கோ எவ்வளவோ ஸ்பெண்ட் பண்ணி நிறைய படித்தேன், நிறைய டிகிரி நம்ம படித்த டிகிரிகள்லாம் விட்டுட்டு நான் எதை கொஞ்சம் இதுக்காக பணத்தை போட்டு நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பேன். பட் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. நான் பிகாம் பண்ணி MCA வரைக்கும் படித்ததில் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு தான் இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். பொருளியல் வாழ்க்கை உலகத்துக்கு தாங்க அந்த படிப்பு கிடுப்புலாம் தேவை. ஆன்மீகத்துலேயும் சரி, உள் வாழ்க்கையிலையும் சரி, சமாதானத்திலையும் நிம்மதியிலையும் சந்தோஷத்துலேயும் நிறைவான வாழ்க்கை வாழ்கிறதுக்கும் எஜுகேஷனுங்கிறது நம்மளுக்கு பெரிய முழுமையான விஷயமே கிடையாது. அதை வச்சு தான் நம்மளை வண்டி ஓட்டுறாங்க. படிச்சுட்டா மட்டும் எல்லாம் மண்டைக்குள்ளே கரைச்சி குடிச்சிட்டா மட்டும் ஏறிடாது. இறையருள் இருந்து இந்த மாதிரி ஆன்மீகத்தை யாராவது வந்து உங்களுக்கு தீட்சை கொடுத்து உங்களுக்கு உள்ளே வந்தால் மட்டும்தான் அது நிறைவான வாழ்க்கைக்குள்ளே போவீங்களே தவிர, பணம் வந்துட்டு படிச்சிட்டோம் நம்ம செட்டில் ஆகிட்டோம்னு நினச்சிடாதீங்க. செட்டில்மெண்ட்னா என்னென்னவே தெரியாமல் தெரியுறீங்க. செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம இயற்கையோடு இணையக்கூடிய ஒரு விஷயம்தான் செட்டில்மெண்ட், உண்மையான செட்டில்மெண்ட். ஸோ அதை பற்றி தான் அந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். ஸோ நான் சொன்னது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சீரியஸ்னஸை புரிஞ்சு இளைஞர்கள், சகோதரர்கள், உங்கள் சொந்தங்கள் யாராக இருந்தாலும் சரி, பெண்களும் சரி கலந்துக்கலாம். அது உங்களுக்கு தனி வரிசையாக, ஆண்கள் தனி வரிசையாக அமர்ந்து நீங்கள் அந்த பயிற்சியை எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது, வெளிப்படைத்தன்மையாகவே நாங்கள் சொல்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டால் உங்கள் வாழ்க்கை மாறுங்கிறத நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் நான் பயிற்சி எடுத்து தீட்சை எடுத்து சித்தர்கள் வழியில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து இது நான் நிகழ்ச்சியை ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நான் ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்னா, இது வெகு சீக்கிரமாகவே இளைஞர்களுக்கு போய் சேரணும். இந்த உண்மையை இப்போ பார்த்திங்கன்னா லைஃப் பர்பஸ் நான்லாம் வந்து தேடிட்டு இருக்கும் போதெல்லாம், என்னுடைய வாழ்க்கை நோக்கத்தை தேடும் போதெல்லாம் எனக்குன்னு ஒரு வழிகாட்டுதல் எனக்கு எதுவுமே மேக்ஸிமம் கிடைக்கல. ஸோ நம்ம அதில் கடந்து வந்ததுக்கப்புறம் தான் இது எப்படி நம்ம இந்த நுணுக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறது, எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிற அந்த நோக்கத்தெல்லாம் புரிஞ்சு தான் நம்மளுடைய பணியை நம்ம இப்போ செய்கிறோமே தவிர, நம்ம இதுக்காக தான் பிறந்திருக்கிறோங்கிற உண்மை தெரியாமல் நீங்கள் எந்த செயலை செஞ்சாலும் அது தேவையில்லாத கால நேர வரையும், அது சொல்லப்போனால் அது மிகப்பெரிய கர்ம வினையை கூட உண்டு பண்ணலாம். ஸோ அதனால் புரிஞ்சுக்குங்க, இதை நம்ம சொல்கிற அளவுக்கு நம்ம சீரியஸாக எடுத்துக்கங்க. ஸோ நிகழ்ச்சியில் கலந்துக்குன்னு நினைக்கிறவங்க வருகிற சென்னையில் நடக்கிற நிகழ்ச்சியிலையும் கலந்துக்குங்க. ஒரு நாள் ப்ரோக்ராம், உங்களுக்கு ஃபுட்டு வந்து லஞ்ச் கொடுத்துருவாங்க, டீ அண்ட் காஃபி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்துட்டு நிகழ்ச்சியில் கலந்துட்டு கிளம்புற மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் 9:30 to 5:30 வரைக்கும் நடக்கும் நிகழ்ச்சி. ஸோ உங்கள் விருப்பம் தான்.
அப்புறம் பாண்டிச்சேரியிலும் அதே மாதிரி தான் மெத்தேடு தான். ஸோ இது மாதிரி மாதம் மாதம் நடத்தப்படும். சீக்கிரமாகவே இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் 2 days ப்ரோக்ராமாக மாற்றலான்னு இருக்கிறோம். ரொம்ப நிறைய பேருக்கு டைம் பத்தலை, எனக்கு இன்னமும் அந்த நிகழ்ச்சியில் ரொம்ப நேரம் இருக்கணும் போல் அவங்களுக்கு தோணுது. ஏன்னா நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு அனுபவங்கள் ஏற்படுது, ஸ்பிரிச்சுவலாக அவங்களுக்குள்ள ஒரு மாற்றங்கள் ஏற்படும். ஸோ அந்த தீட்சை முறைகள்லாம் இருக்கிறதுனால ஸோ சொல்லிக்கணும், மிகப்பெரிய ஆன்மீக அனுபவம் கிடைக்கும் உங்களுக்கு. அது வாயிலேயே சொல்லிக்கிட்டே இருந்தோமா, நம்ம இதில் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். கலந்துக்காத வரைக்கும் அந்த அனுபவத்தை பெற முடியாது. நம்ம சோஷியல் மீடியாலையும் எல்லா உண்மைகளையும் சத்தியங்களையும் இறை சித்தர்களுடைய உண்மைகளையும் நம்ம பகிர்ந்துக்க முடியாது. அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் அதுக்குன்னு ஒரு மெனக்கடல் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயமும் சும்மா நமக்கு எல்லாமே வந்து கிடச்சிடணும், நமக்கு எல்லாமே வந்து இதாக கிடச்சிடணும். சாதாரணமாக இந்த காலத்தெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எதுவுமே சும்மா அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. எல்லாமே ஒரு விஷயத்தை சார்ந்ததாக இருக்குது. ஒரு சர்வீஸ்னு வந்துட்டிங்கன்னா ஒரு விஷயத்துக்கு ஒரு விஷயத்தை சர்வைவலுக்கு சார்ந்ததாக இருக்குது. டோட்டலாகவே எல்லா உலகம் பூரா ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா, இலவசமாகவே எல்லா விஷயமும் இருந்துச்சுன்னா நாமளும் இலவசமாக எல்லா விஷயமும் பண்ணலாம். அப்படி இல்லையே. அந்த காலத்தில் ஒரு குருமாரோ ஒரு சித்தரோ வந்தாங்கன்னா எல்லா மன்னர்களும் வந்து அவங்க காலடியில் விழுந்து எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு சமர்ப்பிப்பாங்க. அவங்கக்கிட்ட இருக்க எல்லா விஷயங்களையும் சமர்ப்பிப்பாங்க. அந்த மாதிரி இப்போ கிடையாது. இப்போ எவ்வளோ பெரிய சித்தர்கள் வந்தாலுமே மெயினாக வந்து கண்டுக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் நான் சொல்கிறோம். ஸோ இது வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களுடைய வழியிலையும் மகாவதார் பாபாஜி அவர்களுடைய வழியிலும் நம்ம அந்த குருமார்கள் ஆசீர்வாதத்தோடு இந்த செல்ஃப் ரியலைசேஷன் அப்படிங்கிற சோல் அப்படிங்கிற ப்ரோக்ராமை கொண்டு போயிட்டுருக்குறோம். ஸோ தெரிஞ்சவங்க நண்பர்களுக்கு ஏற்கனவே தெரியும் இதை பற்றி. மேலும் கலந்துக்கணும் விருப்பம் இருக்கிறவங்க இப்போ தான் பார்க்குறீங்க, இல்லை இனிமேல் கலந்துக்கிட்ட ஏற்கனவே பார்த்துருக்கீங்கன்னா யோசிக்காதீங்க, டக்குன்னு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கலந்துக்குங்க. கொஞ்ச நாள் தான் இருக்குது, லிமிட்டெட் ஷீட்டு தான் நம்ம பண்ணுறோம். குறைஞ்ச மக்களுக்கு தான் இதை கொடுக்க முடியும். ரொம்ப பேரை கூட்டி வச்சு நம்ம கொடுக்க முடியாததுனால அளவால் தான் செலக்ட் பண்ணி தான் நம்ம பண்ணுறோம். அது விருப்பம் அவங்களுக்கு எப்படி இருக்குது, எதை நோக்கி இருக்குது, நம்மளை சோதிக்க வராங்களா, இல்லை உண்மையிலேயே அதை கற்றுக்க வராங்களா, அந்த விஞ்ஞானத்தை கற்றுக்க வராங்களா, ஞானத்தை உள் வாங்கிக்கிட்டு போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நான் செக் பண்ணி தான் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும். கலந்துக்கிறதுக்கான விஷயங்கள் நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ ரொம்ப யோசிக்காதீங்க, சீக்கிரமாக பதிவு பண்ணுங்கள் அப்படிங்கிறது என்னுடைய ரெக்வஸ்ட்டாக நான் சொல்லிக்கிறேன். சரி, இந்த நிகழ்ச்சியில் முக்கியமாக இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நிறைய யோசனைகள் தேவைப்படுது இல்லைங்களா? நிறைய முடிவுகள் எடுக்கிறதுக்காக நிறைய பேர் யோசிக்கிறீங்க. இப்போ கூட அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, இவர் இந்த எப்படா அந்த டாப்பிக்கை பேசுவார், இவர் என்னமோ எதை பற்றி பேசிகிட்டு இருக்காரு அப்படின்ட்டு இருக்கும். முடிவு எடுக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறவங்க நிறைய பேர் வந்து தயங்குறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலையே, சரியாக வருமா சரியாக வராதா, அந்த பொண்ணை திருமணம் பண்ணிக்கலாமா, இந்த வேலைக்கு போகலாமா, இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா, இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா, பணம் விரயம் ஆயிருமா, குழந்தை பெற்றுக்கலாமா வேண்டாமா, ஸோ இப்படியே டிவோர்ஸ் பண்ணலாமா வேண்டாமா, இல்லை ஒரு ஊருக்கு பயணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள், எக்ஸாமுக்கு இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணலாமா வேண்டாமா, காலேஜில் ஜாயின் பண்ணலாமா வேண்டாமா, இந்த படிப்பை சூஸ் பண்ணலாமா வேண்டாமா, இந்த வேலையை நம்ம எடுத்துக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க இல்லைங்களா? நம்ம நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவங்க கூட டிசிஷன் மேக்கிங் பண்ணும்போது உங்களுக்குள்ள ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து எப்போவுமே எப்படி திரும்ப டிசிஷன் மேக்கிங் பண்ணியிருக்கிறாங்க? சப்கான்ஷியஸ், அதாவது நம்மளுடைய ஆன்மாவுடைய பதிவுகளிலிருந்து தான் முடிவு செய்திருக்கிறார்கள். ஆன்மாவுடைய சத்தத்தை கேட்டு தான் முடிவுகளை எடுப்பார்கள். நீங்கள் வெறுமனே ஃபிசிக்கலாகவும் அவுட்டலாகவும், அதாவது வெளியில் இருக்கிற பசங்க ஆளுங்க சொல்கிறாங்க, தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க, அங்கே சொல்கிறாங்க இங்கே சொல்கிறாங்கன்னு முடிவெடுக்காமல், உலகம் சொல்கிறத முடிவெடுக்காமல், மைண்டு சொல்கிறத முடிவெடுக்காமல், புத்தி இழுக்கிற இழுப்புக்கு போகாமல், ஆன்மாவுடைய சத்தத்தை கேட்டு தான் அவர்கள் முடிவெடுத்தார்கள். அந்த ஆன்மா தான் இறை ஆற்றலிலிருந்து உள்வாங்கி அந்த சத்தத்தை தான் ஆன்மா கொடுக்கும். ஸோ இதனுடைய மொத்த அவதாரமாக தான் ஜீசஸ் கிரைஸ்ட் பூமியில் பிறந்தார். ஸோ ஆன்மாக்களுடைய ஒரு தொடர்பு நிலையில் அவர் எப்பொழுதும் இருக்கிறாரு. அந்த கல்வி, ஆன்மீக கல்வியை நமக்கு கொடுத்துருக்கிறார். அந்த ஒரு தியான முறையை நம்ம நிகழ்ச்சியில் கலந்துக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். இப்போ உங்களுக்கு இந்த ஒரு சின்ன ஹிண்ட் மட்டும் நான் கொடுக்குறேன். அதாவது நீங்கள் எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அவசரப்படாமல் ஒரு நிமிஷம், ஒரு நாள் இல்லை ஒரு மாதம், ஒரு வருடம் கூட டைம் எடுத்துங்க. அவசரப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம தேர்வு செய்கிற விஷயம் எதை சார்ந்து இருக்குது? பொருளுலகை சார்ந்து இருக்குதா, பணத்தை சார்ந்து இருக்குதா, ஆசையை சார்ந்து இருக்கிறதா, தன் சுயநலத்தை சார்ந்து இருக்கிறதா, வெளி மனிதர்களை சார்ந்து இருக்கிறதா, தற்காலிகத்தை சார்ந்து இருக்கிறதான்னு பார்த்துட்டு உங்களோட முடிவை நீங்கள் எடுக்கணும். இதுவே வந்து உள்முகத்தை சார்ந்து இருக்கிறதா, ஆன்மாவை சார்ந்து இருக்கிறதா, உங்கள் முழு விருப்பத்தை சார்ந்து இருக்கிறதா, மனதிற்கு நிம்மதியை சார்ந்து இருக்கிறதா, அமைதியை சார்ந்து இருக்கிறதா, நமக்கு நிறைவை சார்ந்து இருக்கிறதா, ஒரு நல்ல அறிவுத்தன்மையை சார்ந்து இருக்கிறதான்னு பார்த்துட்டு முடிவெடுக்கணும். ரெண்டு விதமாக முடிவெடுக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா ஒயிட் டிசிஷன், பிளாக் டிசிஷன் சொல்லலாம் இங்கிலீஷில். அதாவது கருப்பு முடிவுகள், வெள்ளை முடிவுகள். இந்த வெள்ளை முடிவுகள்ங்கிறது உள்முகமாக நீங்கள் எடுக்கிற முடிவு, கருப்பு முடிவுகள் அப்படிங்கிறது வெளிமுகமாக எடுக்கிறது. கருப்பு அப்படின்னு ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, கருப்பும் நல்ல கலர் தான். ஸோ நீங்கள் அந்த டார்க்னஸ்க்குள்ளே கொண்டு போயிடும், உங்களை நெகட்டிவிட்டிக்குள்ளே கொண்டு போயிடும். வெளிமுகமாக முடிவு எடுக்கிறீங்க. உதாரணத்துக்கு வெளிமுக முடிவுன்னா என்னென்னு சொல்கிறேன்னு கேளுங்க. இப்போ நீங்கள் வந்து திருமணம் பண்ணிக்கலாமா வேண்டாமான்னு ஒரு முடிவில் இருக்கீங்க, இல்லை வேலைக்கு போகலாமா வேண்டாம்னு ஒரு முடிவில் இருக்கீங்க. வெளியிலேருந்து யாரோ ஒரு நபர் உங்ககிட்ட வந்து நீங்கள் இந்த வேலைக்கு போங்க, அந்த வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஒரு டிசிஷன் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். நீங்கள் அப்படியே டக்குன்னு அதை கேட்டுட்டு உடனே அந்த வேலைக்கு போயிடுறீங்க. அங்கே போனதுலேருந்தே உங்களுக்கு ஏதோ சரியாகவே போகலை, சரியாகவே நடக்கலை, தப்பாக போயிட்டே இருக்குது அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட நீங்கள் அந்த டார்க் டிசிஷன் தான் எடுத்திருக்கீங்கன்னு அர்த்தம். இதுவே அவர் சொன்னதுக்கப்புறமும் வெயிட் பண்ணி நீங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செஞ்சு பொறுமையாக இருந்து, ஒரு தியானம் பொறுமையாக இருந்து நீங்களே மனதளவில் உணர்ந்து அந்த வேலை உண்மையிலே எனக்கு பிடிச்சிருக்குது, எனக்கு உண்மையிலே அவர் சொன்ன சஜஷனும் பிடிச்சிருக்குது, எனக்கும் அந்த வேலை செய்ய ஆர்வமாக இருக்குது, என்னுடைய கால் சும்மாவே இருக்க மாட்டேங்குது, எப்படா வேலைக்கு போகலான்னு தோணுது அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எடுக்கும் பொழுது தான், அந்த ஆன்மா பர்மிஷன் கொடுக்கும் பொழுது தான் நீங்கள் போய் அந்த வேலையில் சேரணும்.
ஸோ இப்படி செஞ்சீங்கன்னா எல்லா விஷயமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இதில் நான் பார்க்க ஒரு விஷயம். ஸோ அந்த அடிப்படையாக நான் சொல்லிக்கிறேன், முடிவுகள் எடுக்கும் பொழுது உள்முகமாக நீங்கள் தியானிக்காமல், உள்முக பயிற்சி எடுக்காமல் நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்குறோம். டிசிஷன் மேக்கிங் வரும்போது இருதயத்திற்கு விருப்பமாக இருக்கிறதா, அமைதியை தருகிறதா, சமாதானத்தை தருகிறதா, பணம் தருதா காசு தருதான்னு பார்க்கக்கூடாது. அதுவும் தேவை தான், அது கடைசியாக வச்சுக்கலாம். முதல்ல நிம்மதியாக இருந்தால் தான் பணம். அப்புறம் பணம் வந்துட்டு நிம்மதி இல்லைன்னா ஸோ அதை யோசிங்க. ஸோ நிம்மதிங்கிறது எங்கேருந்து கிடைக்குன்னா உங்கள் ஆன்மா கிட்ட இருந்து தான் கிடைக்கும். பணம் எங்கேருந்து வேணாலும் கிடைக்கும், இங்கே பூமியில் இருக்கிற வரைக்கும் கிடைக்கும். அதுவுமே நம்ம போயிட்டோம்னா ஒன்றுமே கிடையாது, பணம் கிடையாது, வெறும் ஆன்மா மட்டும்தான் உடம்பு விட்டு போகும். ஆன்மாவை பற்றி சிந்திக்காமல் இந்த சமூகம் திரிகிறது. இறந்ததுக்கப்புறம் தான் ஆன்மாவை பற்றி யோசிக்கிறீங்க. ஆனால் வாழும் பொழுது நமக்குள்ள ஒரு ஆன்மா இருக்கிறது, அது அத்வைத தத்துவத்தில் ஒத்துப்போகிறது, அனைத்திலும் ஆன்மா இருக்கிறதுங்கிற அந்த உண்மையை உணர்வதற்கு நம்ம சொல்கிறதா இருக்கிறோம். அதுதான் நம்ம ஆன்மீக இலக்கு. ஸோ அந்த அடிப்படையில் நான் சொல்ல ஒரு விஷயம் என்னென்னா, உள்முகமாக நீங்கள் தேர்வு செய்து எடுக்கக்கூடிய முடிவுகள் நலமாக இருக்கும். அதை பற்றின நுணுக்கமான ஆன்மீக விஞ்ஞானத்தை கற்றுக்கணும், நானும் அந்த கலையை கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய சோல் அப்படிங்கிற ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டு நீங்கள் கற்றுக்கலாம். இது ஒரு சின்ன ஹிண்ட்டு தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஸோ வெளிமுகமாக மேக்ஸிமம் முடிவெடுக்கிறத தவிர்த்து உள்முகமாக நீங்கள் யோசிச்சு முடிவெடுங்க. உங்கள் மனமும் அது உங்களை கட்டுப்படுத்தாத அளவுக்கு நீங்கள் முடிவெடுக்கிறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இருதயத்திற்கு ஒத்து போகிற மாதிரி, இருதய விருப்பத்திற்கு ஒத்து போகிற மாதிரி ஒரு திருப்தியை நிறைவை கொடுத்துச்சுன்னா, மகிழ்ச்சியை கொடுத்துச்சுன்னா, அந்த உணர்வை கொடுத்துச்சுன்னா மட்டும் அந்த முடிவுக்குள்ளே போங்க. அதர்வைஸ் எந்த பணம், காசு, பணம், பெருமை இதெல்லாம் இதுக்காக ஏதாவது பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பெரும் பணம் பெரு பிரச்சனைகளை போய் மாட்டுவீங்க. மாட்டினதுக்கப்புறம் யோசிப்பீங்க அப்படிங்கிறத நான் இந்த நிகழ்ச்சி மூலிமா பார்க்குறோம். ஸோ தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி அனௌன்ஸ்மெண்ட்டையும் இதையும் பார்த்ததுக்கு அனைவருக்கும் என்னுடைய நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நல்லது.